GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நாயகன் அத்தியாயம் 4. யாலி எழும்போதே சோர்வு அவளை பிடித்து கொண்டது போல உணர்வு. அவள் எழுந்து குளித்து அறை விட்டு வெளியே செல்ல இட்லி குருமா என்று அவளுக்கு பிடித்த உணவை சமைத்து வைத்திருந்தார் கவி. சிவனேசன் அவளுக்கு உணவு பரிமாற அமைதியாக உண்டு எழுந்து கொண்டாள். யாலி, உங்க வீட்டுக்கு போயிட்டு வரியா? சாயந்தரம் அவன் கிளம்பி வேலைக்கு போறதுக்கு முன்னாடி உன் ஆஃபீஸ் அனுப்பி விடுறேன். அவனையும் உங்க வீட்டில் விட்டு போவான். 2 நாள் அங்கே இருந்துட்டு வாங்க. சிவா கூற, இல்லை மாமா, இப்போ வேண்டாம். அம்மாவும் அப்பாவும் ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் போகட்டும் மாமா. யாலி சொல்ல, சோர்ந்து போயிருக்கியேம்மா, அதான் கேட்டேன். என்னம்மா, எதுவும் உடம்புக்கு பண்ணுதா? எதுவும் வேணுமா? கவி கேட்க, யாலி இல்லை என மறுத்துவிட்டு லேசாய் சிரிக்க கவியும் அவளுக்கு மதிய உணவு கட்டித்தர சென்று விட்டார். யாலி கிளம்பி வேலைக்கு வந்ததும் அவனிடம் இருந்து வரும் குறுஞ்செய்தி அன்று வரவில்லை. யாலி அவள் மேலாளர் சொன்ன வேலையில் மூழ்கியிருக்க அதியன் அழைத்தான். சாலி, சாப்பிட்டியா? நான் அன்னைக்கு ஹனிமூன் போக லீவ் கேட்க சொன்னேன்ல, கேட்டியா? ம், சாப்பிட்டேன், கேட்டேன். ஒரு வாரம் லீவ் இருக்கு. பத்தாது, 10 நாள் வேணும். கேட்டு வை, சரியா? சரி, நீங்கள் வீட்டுக்கு வந்தாச்சா? இல்லை, கொஞ்சம் வேலை, சாயந்தரம் கொஞ்சம் சீக்கிரம் வா. மொழி, உங்கள் வேலை நேரத்தை மாற்றக்கூடாதா? ஏன் சாலி, உங்கள் முகம் கூட பார்க்க முடியல, ஏன் கேள்வி கேட்குறீங்க? என் வேலையையும் என் வேலை நேரத்தையும் மறைச்சா நான் உன்னை கல்யாணம் பண்ணேன், சொல்லித்தானே பண்ணேன். அப்போ உனக்கு எல்லாம் தெரியும் தானே? இப்போ வந்து இப்படி கேள்வி கேட்கிற? நல்ல மூடில் இருக்கேன், டென்ஷன் பண்ணாத சாலி. மொழி, I miss you. யாலி சொல்ல அவனோ அழைப்பை முடித்திருந்தான். யாலிக்கு இப்போது அழுகைதான் வந்தது. அந்த அழைப்புக்கு பின் அந்த நாளே வெறுமையாக போனது. மாலை அவள் இல்லம் வந்து அவர்களின் அரைக்கதவை வெறித்து பார்த்தாள். தனிமை அவளை வா என்று அழைப்பது போல இருந்தது. அறை உள்ளே வந்து விளக்கு கூட போடாது இவள் கட்டிலில் விழ, அவள் விழுந்தது மெத்தையில் அல்ல, அதியன் மேல். அவள் அலறி எழுந்து விளக்கை போட அவனோ வசதியாய் திரும்பி படுத்தான். அவனை பார்த்ததும் அவன் அருகில் சென்று படுத்து அணைத்து கொண்டாள். இன்னைக்கு வேலைக்கு போகலையா நீங்க? இப்பதான் வந்தேன் சாலி, வேலை கொஞ்சம் அதிகம். போ, ஃப்ரெஷ் ஆகிட்டு வா. அம்மா வாழைப்பூ வடை போடுறேன்னு சொன்னாங்க, சாப்பிடலாம். என்னாச்சு, ஏன் முகம் ஏதோ மாதிரி இருக்கு? எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? உங்களுக்கு என் நினைப்பே இல்லையா? எனக்கு முன்னாடியே தெரியும் இது இப்படி தான் இருக்கும்னு. நான் நம்ம ஃபோட்டோவை என் மொபைல் வால்பேப்பரில் போட்டிருக்கேன். உன் நினப்பு வரும்போதெல்லாம் அதை பார்த்து ஆறுதலாகிடுவேன். கவி அழைக்க இருவரும் ஃப்ரெஷ்ஷாகி அறை விட்டு செல்ல வடை உண்டு டிவி பார்த்து வாசலில் அமர்ந்து அரட்டை அடித்து பின் சிவனேசனும் கவியரசியும் இரவு உணவு செய்ய அதியும் யாலியும் டிவி பார்த்து கொண்டிருந்தனர்.
AR Rahman இசையில் பாடல்கள் வர இருவரும் பார்த்து கொண்டிருக்க பேட்டராப் என்று வடிவேல் வர அடுத்து அரபிக்கடலோரம் என்று பாடல் வந்தது. அவன் அருகில் அமர்ந்திருந்தவள் எழுந்து அறை சென்று விட்டாள். அதி பாடலை பார்த்து கொண்டிருந்தான். கவி சாப்பிட அழைக்க உண்டுவிட்டு அதி அவன் அப்பாவோடு பேசிக்கொண்டிருக்க யாலி கவியுடன் உதவி செய்துவிட்டு வந்து படுத்து கொண்டாள். யாலி கண்ணயர்ந்து கொண்டு இருக்கும்போது அறையுள்ளே வந்தான் அதியன். அறையின் ஏசியை அதிகம் செய்தவன் அவள் மேல் படர்ந்து இருந்தான். அவளின் கழுத்தில் இவன் இதழ்கள் முத்தம் வைக்க மூன்றாம் முறை முத்தம் வைக்கும்போதுதான் அவனை உற்று பார்த்தாள். அவனோ கழுத்தில் இருந்து கீழிறங்க ஆரம்பித்திருந்தான். மொழி, என்ன பண்றீங்க? யாலி கேட்க, 10 மார்க் கேள்விக்கு பதில் எழுதுறேன், எனக்கு இதெல்லாம் கழட்ட தெரியாது, கழட்டு சாலி. அதி அவளின் உள்ளாடைகளை சுட்டிக்காட்டி கூறினான். அவனோ முழு வேகத்தில் இருந்தான். நிமிடத்தில் உடைசிறையிலிருந்து அவள் வெளியேற ஆரம்பித்திருந்தாள். அவன் விரல்கள் அத்துமீறல்கள் செய்ய அவள் இதழ் பிரிக்க விடாது இதழ் சேர்த்து கொண்டான். அவன் முன்னேற முன்னேற இவளோ அவனை தயக்கம் விட்டு அவளின் உள்ளே வரவேற்று அவனுடன் சேர்ந்து இயங்க ஆரம்பித்திருந்தாள். இதுவரை அறியாத பெண் தடம் அவனுக்கு. தடுமாறி தடுமாறி லயமறிந்து கொண்டான். அவனோடு அவளையும் உச்சத்துக்கு அழைத்துச் சென்றான். களைத்து துவண்டு போனவளின் கழுத்துக்கு அடியில் கை கொடுத்து தூக்கி அவளின் ஆழத்தில் இறங்கினான். முதல் கூடலில் முதலில் அவள் உச்சம் பெற அவள் பின்னே அவனும் அடைந்தான். அவனின் உயிர் நீரை அவளுக்கு கொடுத்து பெருமூச்சு வாங்கி அவள் பக்கத்தில் சரிந்து படுத்தான். வெகுநேரம் இருவரும் அசையாமல் அணைத்து கொண்டு கிடந்தனர். அதியன் அவள் கன்னத்தில் முத்தம் வைக்க இவளும் வைத்தாள். பதில் சரியா இருந்ததா? எதுவும் மிஸ்டேக் இருந்தா சொல்லுங்க, பிழை திருத்தம் பண்ணிடுவோம். அதி சீண்டலாக கூற, சீ யாலி முகம் மூடிக்கொள்ள, இவ்வளோ நேரம் எல்லாத்துக்கும் வழி விட்டு இப்போ சீயா? சரி லீவ் சொன்னியா? அச்சோ இல்லையே. அப்போ ஹனிமூன் வரலையா? நான் லீவ் சொல்லிட்டேன். 10 நாள் லீவ் தான். 5 நாள் ஹனிமூன் வந்து 2 நாள் அம்மா அப்பா கூட, அப்புறம் என் மாமியார் வீட்டில் 3 நாள் இருந்துட்டு அதுக்கு பின்னாடி தான் வேலையெல்லாம். எனக்கு என் மாமியார் கையால் செய்த இறால் மசாலா வேணும். லவ் you ஆதி. ஒரு வாரமாக எப்படி இருந்தது தெரியுமா? வெறுமையா. இப்போ வேற மாதிரி இருக்கு. என் வேலை அப்படி. அமெரிக்கா கிளைண்ட் அதிகம். ராத்திரி போனாதான் பேச முடியும். அவனுக்கு அப்போதானே பகல். ராத்திரி அவன் தூங்குற நேரம் யார்கிட்ட பேசுறது? சப்ளை செயின் டிபார்ட்மெண்ட் நான். எனக்கு எப்பவும் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். சில நேரம் சனி ஞாயிறு கூட வேலை இருக்கும். இந்த வாரம் போனது ஹனிமூன் லீவ் சரி பண்ண. இன்னைக்கு வர ஒர்க் ரிப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஹனிமூன் எங்கே போக போகிறோம் அதை சொல்லுங்க. அந்தமான் போக போகிறோம். உனக்கு ரொம்ப ஆசைன்னு திவ்யா சொன்னான். ஒரு வாரமாக இதான் வேலை. காலையில் சோர்ந்து போயிருந்தியாமே. உனக்கும் தனிமை தேவைதானே. சீக்கிரம் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு கதை எழுது. உன் பேனாவை தொட்டு எவ்வளோ நாள் ஆகுது? நேற்று உன் கதை வாசிச்சு பார்த்தேன், நல்லா இருந்தது.
யாலி அவனுக்கு முத்தம் வைக்க அவனோ மீண்டும் படர ஆரம்பித்திருந்தான். அவளும் அவனை அணைத்து கொண்டாள். கொஞ்சம் பேச்சு, கொஞ்சம் காதல், கொஞ்சம் புரிதல், கொஞ்சம் காமம் என்று அந்த இரவை அழகாய் முடித்திருந்தனர். அடுத்த நாள் காலை அவனே அவளின் அலுவலகத்தில் விட யாலி முகத்தில் புன்னகை. விடுமுறை கேட்டு அவளின் மேலதிகாரியின் அனுமதி வாங்கியிருந்தாள். யாலி வேலை முடித்து வர அவளை அழைத்து கொண்டு செல்ல அதி வந்திருந்தான். கோவில் சென்றுவிட்டு இல்லம் வந்தனர். போன வார கவலை எல்லாம் அவன் அருகில் காற்றில் பறந்து போனது. அவனோடு கிளம்பி மாமியார் மாமனார் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கி கொண்டு ஹனிமூன் கிளம்பியிருந்தாள் சாயாலி. இருவரின் இடையில் இருந்த பெரிய ஒதுக்கம் போயிருக்க இருவரும் நிறைய பேசிக்கொண்டனர். பல கருத்து முரண் வர யாலி அமைதியாகிவிட்டாள். ஆனால் அவனோ விட்டுத்தரவில்லை. அவனின் கருத்தில் தெளிவாக இருந்தான். கருத்து விட்டு பொது விஷயங்கள் பேசி அனைத்து கிடந்து அந்தமான் வந்து சேர்ந்தனர் இருவரும். பல கனவோடு வந்த யாலியின் தேனிலவு இனிக்குமா? அத்தியாயம் 4 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.